எல்லோருக்கும் வணக்கம். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யும் போது எப்படி செய்ய வேண்டும், அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் பிரபலமான குரு இருந்தார். அவர் முற்றும் துறந்த முனிவர். அனைத்து சாஸ்திரங்களையும் வேதங்களையும் புராணங்களையும் படித்தவர். அவரை ஒரு ஊரில் பிரசங்கம் செய்வதற்காக அழைத்திருந்தார்கள். கூட்டத்திற்கு எப்படியும் 100 பேராவது வருவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார்கள். கூட்டம் நடைபெறும் நாளன்று குரு ரயில் நிலையத்திற்கு வந்தார். அவரை ரயில் நிலையத்திலிருந்து அழைத்து வர ஒரு குதிரைக்காரர் வந்திருந்தார். கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு சென்று கொண்டிருந்த நேரத்தில் பலத்த மழை பெய்தது. இதனால் கூட்டம் நடைபெறும் இடத்தில் கூடியிருந்த அனைவரும் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். குரு அங்கு வந்தபோது யாருமே அங்கு இல்லை. அவரும் குதிரைக்காரரும் மட்டுமே இருந்தார்கள். பலத்த மழையின் காரணமாக அங்கே தண்ணீர் குளம் போல் தேங்கியிருந்தது. கூட்டத்தை இனி நடத்த முடியாது என்று தெரிந்ததும் குரு ஏமாற்றம் அடைந்தார். உடனே குதிரைக்காரனிடம் சொன்னார், நானும் நீயும் மட்டும்தான் இருக்கிறோம். ஒருவனுக்காக நான் பிரசங்கம் செய்ய வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அந்த குதிரைக்காரன், எனக்கு எதுவும் தெரியாதுங்க. நான் 30 குதிரைகளை வளர்க்கிறேன். அவற்றுக்கு புல்லு வைக்கப் போகும்போது எல்லா குதிரையும் வெளியே போய்விட அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சுட்டு திரும்புவேன் என்றார். அதை கேட்டதும் குருவிற்கு சுருக்கென்றது. குதிரைக்காரனை பாராட்டிவிட்டு தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பித்தார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் என்று சாரமாரியாக பல விஷயங்களை பேசி பிரமாதப்படுத்தினார். ஒரு வழியாக பிரசங்கம் முடிந்தது. பிறகு குதிரைக்காரனை கேட்டார், எப்படிப்பா இருந்தது என் பேச்சு என்று கேட்டார். அதற்கு அந்த குதிரைக்காரன் சொன்னான், ஐயா, நான் ஒரு குதிரைக்காரன். எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா ஒன்று, நான் புல்லு வைக்கிற போது ஒரு குதிரைதான் இருக்கிறது என்றால் அதுக்கு மட்டும்தான் புல்லு வைப்பேன். 30 குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரே குதிரைக்கே கொட்டிவிட்டு வந்துவிட மாட்டேன் என்று கூறினான். அதை கேட்டதும் குரு அதிர்ந்து போய்விட்டார். இப்போது குருவிற்கு புரிந்துவிட்டது, மற்றவர்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது சொன்னால் அவர்களுக்கு புரியுமோ அதை மட்டும்தான் நாம் உபதேசிக்க வேண்டும். புரியாத விஷயங்களையோ மெனக்கெட்டு சொல்றது நம்முடைய முட்டாள்தனம். அதை குரு புரிந்து கொண்டார். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யும் போது எது தேவையோ அதை மட்டுமே உபதேசிக்க வேண்டும் என்று அவர் புரிந்து கொண்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம்மிடம் ஞானம் இருக்கும் என்ற ரீதியில் மற்றவர்களுக்கு எல்லாவற்றையும் கொற்றிவிடக்கூடாது.
அவர்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் உபதேசிக்க வேண்டும். அப்படி நாம் அளவாக உபதேசம் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.